அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இந்த உலகை படைத்து பாதுகாத்து வரக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற்றிட அவன் அனுப்பி வைத்த அனைத்து நபிமார்கள் மீதும், குறிப்பாக இறுதியாக வந்த நம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், அவ்வழியே வந்த பின்தொடர்ந்து வந்த நல் அடியார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, மாணவ மணிகளே, நாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருப்பதின் நோக்கம் நாம் நம்மை நல்லவர்களாக, பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, பிறருக்கு எந்த வகையிலும் வாயாலும் கையாலும் தொல்லை தந்துவிடாத நிலையில் இருக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும். அது மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையையும் ஏற்று நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து வந்தால் அவர்கள் மறுமையிலே வெற்றி அடைவார்கள் என்ற அந்த கருத்தின் கீழ் நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய நேரிய மார்க்கம், இதில் உள்ள சில முக்கியமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அது எல்லாம் ஒரு நேரத்தில் சொல்லி முடித்து விட முடியாது. ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, சொர்க்கத்திற்கு போவதற்கான அந்த காரியங்கள் என்ன, நரகத்திலிருந்து விடுபடுவதற்கு உண்டான செயல்கள் என்ன, இதெல்லாம் நாம் அறிந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன, நபியுடைய தியாகம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்காக, மக்களுக்காக, அவங்களுடைய உம்மத்தாகிய நமக்காக எவ்வளோ துவா செய்திருக்கிறார்கள், நம் வரைக்கும் வந்து செய்திகள் சேர வேண்டும் என்பதற்காக எவ்வளோ அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர்களை பின்தொடர்ந்து வந்த சஹாபாக்கள், இன்னும் நல்ல அடியார்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த செய்தி தெரியாத மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் உழைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் அறிந்திருக்க வேண்டும். குறிப்பாக இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய கடமைகள் என்ன, அந்த கடமைகள் செய்தால்தான் சொர்க்கம் கிடைக்கும். அந்த விஷயத்தை முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம தொழுவதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் நோன்பு வைப்பதற்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதற்கும் பணத்தால், இன்னும் உடலால், நம்முடைய அந்த உழைப்பால் பிறருக்கு நம்ம உதவி செய்வதற்கும் நம்ம அதை ஆசை ஆசையாக செய்வோம், ஆர்வத்தோடு செய்வோம். இல்லை என்றால் அது நாம் அறிந்து இருக்காத நிலையில் இருக்கும்போது என்ன ஆகும்? ஒழுவு செய்யணுமா, தொழுகணுமா, அப்புறம் சுன்னத்தை வேற தொழுகணுமா, ஃபர்ல் மட்டும் இல்லாமல், இப்படிலாம் ஒரு மழப்பு தட்டும். அப்போ அல்லாஹ் தரக்கூடிய அந்த பெரிய அன்பளிப்பு, அந்த சொர்க்கம் சொல்லப்படுகிறது. சொர்க்கத்தில் கடைசியாக போகக்கூடிய ஒரு நபருக்கு இந்த உலகம் அளவு, இந்த உலகத்தின் அளவு இது மாதிரி 10 பங்கு கொடுக்கப்படும். அந்த சொர்க்கத்தினுடைய அந்த கற்பனையே நம்மளால் செய்ய முடியாது. நம்ம கற்பனைக்கு எட்டாத விஷயம், காது செய்தி எட்டாத விஷயம், கண்ணு பார்க்காத விஷயம். அந்த மாதிரியான ஒரு தனி புதுமையான ஒரு உலகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ கடைசியில் போகிற ஒரு நபருக்கே 10 பங்கு இந்த உலகத்தை மாதிரி கிடைக்கிது அப்படின்னா, அப்போ முதல்ல போனவங்களுக்கு எத்தனை பங்கு கிடைச்சிருக்கும்? அப்போ பாருங்கள், அவ்வளோ பெரிய சொர்க்கம். சொர்க்கத்தில் வந்து பயம், மௌத்தாயிடுவோமோங்கிற அந்த பயம், வேற யாரும் திருட வந்துடுவானோ, நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆகி, எந்த விதமான பயமும் இருக்காது. அங்கே மௌத்து வராது. நம்ம வந்து நம்முடைய வயது அதிகமாக ஆகாது, எங்காகவே இளமையாகவே நம்ம இருப்போம். முடியெல்லாம் வெள்ளையாக ஆகாது. இளமைக்கு என்ன கலரு? கருப்பு கலரு. அந்த கருப்பு கலரோடையே இருக்கும். அது மாதிரியெல்லாம் சொர்க்கத்தை பற்றி ஏகப்பட்ட வர்ணனைகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் நமக்கு அந்த ஆர்வம் வரும், நன்மைகள் செய்கிறதுக்கு உண்டான அந்த ஆர்வம் வரும். நம்ம மலைக்காமல் சலிக்காமல் சந்தோஷத்தோடு ஆர்வத்தோடு அடுத்த பக்தி எப்போ வருங்கிறது காத்து இருந்து நம்ம தொழுகிறதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம். அப்படிலாம் ஹதீஸில் இருக்குது. யார் ஒருவர் அடுத்த நேர தொழுகையை மனதில் வைத்து கொண்டு இருக்கிறாரோ, எதிர்பார்த்து கொண்டு அவர் வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் அடுத்த வக்து முடிஞ்சு போச்சு, இப்போ லோகர் தொழுதுட்டு வந்துட்டோமா, இப்போ அசர் எப்போ வருங்கிற அந்த சிந்தனையிலையும் இருப்பார். அசர் தொழுதுட்டு வந்தாச்சா, இப்போ மகரிபு எப்போ எத்தனை மணிக்கு, அந்த சிந்தனையில் இருப்பார். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழ் அல்லா தாலா நிழல் கொடுப்பான் அப்படின்னு ஹதீஸில் வந்திருக்கு. ஒரு 7 வகையான மக்களுக்கு அல்லா தாலா அது மாதிரியான அவனுடைய அரசின் கீழ், அங்கே தண்ணியும் கிடைக்காது, கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த மைதானத்தில் தண்ணி இருக்காது, நிழல் இருக்காது, பசி பட்டினி தாகம், அந்த மாதிரியான கஷ்டமான நிலை, பக்கமாக வெயில் அடிக்கும். அப்போ யாருக்கும் யாருக்கும் எந்த உதவியும் செஞ்சிக்க முடியாது. அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு 7 வகை மக்களை கூப்பிட்டு அவனுடைய அர்ஷின் கீழே நிழல் கொடுப்பான் அல்லா தாலா. அப்படி அப்போ இந்த மாதிரி தொழுகை ஒரு நேரம் முடிஞ்சு மறு நேரத்தை அவர் எதிர்பார்த்து கொண்டு யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இதெல்லாம் நினச்சாதான் நமக்கு வந்து ஒரு ஆர்வம் கிடைக்கும், தொழுவ போகிறதுக்கு, நோன்பு வைக்கிறதுக்கு, குரான் ஓதுறதுக்கு, தர்மம் செய்கிறதுக்கு, முடிஞ்ச அளவுக்கு அப்படி அந்த மாதிரி வந்து அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது நண்பர்களே. இப்போ நான் உங்கள் மத்தியில் என்ன சொல்லி காட்டலான்னு இருக்கிறேன் ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா அதனுடைய ஒரு ஒரு குறிப்பான விஷயம். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அந்த சூறா வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதோடைய மதிப்பு பாருங்கள். குரானில் முதல் சூறாவாக அமைஞ்சிருக்கு. அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கணும் அதோடைய மதிப்பு எவ்வளவோ எப்படி இருக்கும் சொல்லின்னு. அப்புறம் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், அந்த சூறா ஓதாமல் தொழுகையே இல்லை. எல்லா தொழுகையிலையும் ஓதுறோம். குரானில் முதல் இடத்துல இருக்குது, 1ஆம் நம்பர் சூறாவாக இருக்குது இல்லைங்களா? அப்படி அப்போ இவ்வளோ ஒரு மகிமை பெற்ற ஒரு சூறாவாக இருக்குது, அதோடைய அர்த்தம் தெரியுமா நமக்கு அப்படின்னா அது ரொம்ப குறைவாக தான் மக்கள் அறிஞ்சிருப்பாங்க. ஆளையும் பெரிய மக்களை நாம் சொல்லலை, பொதுமக்களுக்கு தான் நம்ம பேச்சு இல்லைங்களா? அப்போ பொதுமக்களை நீங்கள் எடுத்துக்கிட்டாக்க அதில் சில பேர் ஆர்வமாக இருக்கிறாங்க, அதை தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். அவங்க எல்லாம் சில முக்கியமான விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. நிறையா பேர் அதுக்கு நேரமும் இருக்கிறதில்ல, தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆர்வமும் இருக்கிறதில்ல. அவங்க பாட்டு தூங்குறாங்க, வந்துக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, திரும்பி வீட்டுக்கு வராங்க, பிறகு சாப்பிட்றாங்க, பிறகு தூங்குறாங்க. இப்படியே அவங்க காலமே கழிஞ்சு போயிட்டுருக்குது. அப்படி இருந்தால் அப்போ நாளைக்கு அல்லாஹ்கிட்ட அவங்ககிட்ட சரியான ஒரு பதில் இருக்காது. அல்லாஹ்கிட்ட வந்து அல்லாஹ் நம்ம செஞ்ச கூலி, நம்மளோட செஞ்சருடைய நன்மைகளை வச்சு தான் சொர்க்கத்தை கொடுப்பான். அப்படி அல்லாஹ் அந்த லிஸ்ட்டு காட்டும்போது அங்கே மார்க்குகள்லாம் குறைவாக இருக்கும். அப்போ குறைவாக இருந்துச்சுன்னா அங்கே ஏதாவது சாக்கு போக்கு சொல்ல முடியுமானா சாக்கு போக்கெல்லாம் சொல்ல முடியாது. நான் என்ன உன்னைய சம்பாதிக்கிறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் கல்யாணம் கட்டிக்கிறதுக்கும் குழந்தைய பெற்றுக்கிறதுக்கும் குழந்தைய வளர்க்குறதுக்கு இதுக்கு மட்டுமா அனுப்புனேன்? அதில் கொஞ்ச நேரம் ஒதுக்கி உன்னால் தொழுவ முடியலையா? வருஷத்தில் வரக்கூடிய நோன்பு, ஒரு மாதம் நோன்பு, அது உன்னால் வைக்க முடியலையா? உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை பழங்கள்லாம் அக்கம் பக்கம் இருந்தாங்களே அவங்களுக்கு உன்னால் கொடுத்து உதவ முடியலையா? இதெல்லாம் நீ ஏன் செய்யலை அப்படின்னு அல்லா தாலா நாளைக்கு கேட்பான். அப்போ அதுக்கெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் கவனம் செலுத்தணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தர்மங்கள் செய்யணும். தொழுகிறத வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தொழுவணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தொழுவணும் அப்படி கிடையாது. தொழுவணும், தொழுதால் நன்மை, தொழுகவில்லை என்றால் தண்டனை இருக்குது. அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி தான் நோன்பு, ஃபர்லான விஷயங்கள்லாம் செய்தால் நன்மை, செய்யவில்லை என்றால் குற்றம், குற்றம் எழுதப்படும், இடது பக்கம் எழுதப்படும் அப்படிங்கிறது நம்ம மனசில் பதிய வச்சுருக்கணும். ஹைர், அந்த வகையில் அந்த சூரத்தில் ஃபாத்திஹா வந்து ஒரு பெரிய மதிப்பான இடத்துல அந்த சூறாவை வந்து வைக்கப்பட்டிருக்குது. அது இல்லாமல் தொழுகையே இல்லை அப்படின்னா பார்த்துங்களேன், எல்லா ரக்காத்துலேயும் ஓதுறோம் அப்படி. அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன, அதையும் நம்ம பார்க்கணும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், நான் அதை சொல்லி காட்டுறேன். நீங்கள் அதை மனப்பாடம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஹதீஸில் வந்திருக்குது, நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஒரு அந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்குறான் அப்படின்னு ஹதீஸில் வந்திருக்குது. நமக்கு அந்த அர்த்தமே தெரியாத, அர்த்தம் தெரிஞ்சால் தானே அதை நம்ம அந்த உணர்வோடு நம்ம ஓத முடியும், தொழுவ முடியும். அப்போ இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம அந்த உணர்வோடு ஓதுறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். அதோடைய அர்த்தத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ முதல் வரி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அதுக்கு அர்த்தம் அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி இது அர்த்தம். இப்போ மெயினாக சூறாக்கு போவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். இதனுடைய அர்த்தத்தை கவனிங்க. எல்லா புகழும் அனைத்து உலகிற்கும் ரப்புவாகிய அல்லாஹ்வுக்கே உரியதாகும். அவன் மாபெரும் கருணையாளன், தனிப்பெரும் கிருபையாளன். அவன் இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதியாக இருக்கின்றான். நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி கேட்கின்றோம். நீ எங்களுக்கு நேரான வழியை காட்டி அருள்வாயாக. அவ்வழி எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழி. மேலும் உன் கோபத்திற்கு ஆளாகாத மற்றும் நெறி தவறி போகாதவர்களின் வழி. சதக்கல்லாஹுல் அஸீம். இதான் இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இதை இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் செஞ்சுக்கங்க. ரொம்ப முக்கியமான ஒரு சூறாவாக இருக்குது. குர்ஆனுடைய தொடக்க உரை, துவக்க உரை அப்படின்னு சொல்லி இது சிறப்பிச்சு சொல்லப்படுகிறது. எல்லா தொழுகையிலையும் நம்ம ஓதுறோம், அர்த்தம் தெரியாது. அல்ஹம்து சூறாவுக்காவது அர்த்தம் தெரியட்டுமே அப்படி முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக, நம்மளுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. நம்ம இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கடமைகளை விடாமல் செய்வதற்கு ஆர்வத்தோடும் ஆசையோடும் அந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடும் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த ஆர்வத்தை உண்டாக்கி கொடுப்பானாக. நம்ம செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நம்மையும் நம்மளுடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், வருங்கால சந்ததிகள் எல்லாருமே தீனிலே நேர் வழியிலே நிலைச்சி இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக.
இந்த உலகிலும் வெற்றியோடு வாழ்வதற்கும் மறுமையிலும் வெற்றியோடு வாழ்வதற்கும் அல்லாஹ் நம்மை கிருபை செய்வானாக என்று துவா செய்தவனாக இந்த சின்ன உரையை முடிக்கிறேன். வாஹ்ரி தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.